Hello all, welcome back to my channel. குளிர்காலத்தில் உங்கள் சருமத்தை நீங்கள் இயற்கையாக பளபளப்பாக வச்சுக்கணுன்னா இந்த அஞ்சு விஷயத்த ஃபாலோ பண்ணுங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சேனல் மூலியமா யாராவது ஒருத்தவங்க பயனடைஞ்சா கூட எனக்கு ரொம்ப நன்மை தான். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். குளிர்காலத்துல எல்லாருக்குமே சருமம் வறண்டு போயிடும். ஸோ அந்த டைம்ல உங்க சருமத்தை இயற்கையா பளபளப்பா வச்சுக்கக்கூடிய ஐந்து நீர்ச்சத்து நிறைந்த பானங்களை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன், தேன் கலந்த எலுமிச்சை தண்ணீர். எலுமிச்சை சருமத்தை ஈரப்பதத்துடன் வைக்க உதவுது. உடலிலிருந்து நச்சுக்கள் அகற்றவும் உதவுது. செகண்ட் ஒன், சூடான மஞ்சள் பால். பச்சை மஞ்சள் அதன் ஆன்டிமைக்ரோபியல் மற்றும் உடலை வெப்பமாக்கும் தன்மை உடலை எப்போதும் சீரான வெப்பத்துடன் வச்சிருக்க உதவுது. தேர்ட் ஒன், தேங்காய் தண்ணீர். இதில் பி டூ, பி த்ரீ மற்றும் சி போன்ற விட்டமின்கள் இருக்கு. இது சரும நீரேற்றம் மற்றும் நெகிழ்ச்சி தன்மையை அதிகரிக்க உதவுது. ஃபோர்த் ஒன், வெல்லம் இஞ்சி கலந்த தேநீர். வெல்லம் கலந்த இஞ்சி தேநீர் தோல் நச்சுத்தன்மையை நீக்குது மற்றும் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்த உதவுது. தேன் கலந்த லவங்கப்பட்டை நீர். லவங்கப்பட்டை மற்றும் தேன் எரிச்சலூட்டும் சருமத்தை ஆற்றுது. இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துவதன் மூலம் வறட்சியை குறைக்கவும் உதவுது.